அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. இந்த நியூஸை பார்த்ததும் என்னுடைய ஞாபகத்துக்கு வந்த ஒரு இஸ்லாமிய சம்பவம், அதை தான் உங்ககிட்ட நான் இன்னைக்கு ஷேர் பண்ண போகிறேன். அதாவது ஒரு மனிதர் ஒரு மனிதர் கிணத்துக்குள்ளே விழுந்து அவர் உயிருக்காக போராடிக்கிட்டு இருக்கிற சத்தம் கேட்டு பக்கத்தில் இருந்தவங்கெல்லாம் போய் அவரை காப்பாற்றி மேலே உட்கார வச்சு அவருக்கு ஒரு கிளாஸ் பால் கொடுக்குறாங்க, ஒரு மிடர் பால். அந்த ஒரு கிளாஸ் பாலை குடிச்சு கொஞ்ச நேரத்துல அங்கே சுற்றி இருந்த மக்கள்லாம் கேட்குறா, எப்படி இந்த கிணத்துக்குள்ள போய் விழுந்தீங்க அப்படின்னு சொல்லி கேட்கவும் அந்த மனிதர்கிட்ட இப்படிதான் நீந்தேன், இப்படிதான் விழுந்தேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லும்போது திரும்பவும் விழுந்துட்டாரு. விழுந்தவர் முதல் தடவையா விழும்போது உயிரோடு காப்பாற்றப்பட்ட அந்த மனிதர் ரெண்டாவது தடவையா விழுகும்போது அந்த மனிதர் உயிர் இழந்துடுறாரு. அப்ப இதுல இருந்து என்ன தெரியுது, அந்த மனிதருக்காக விதிக்கப்பட்ட அந்த ஒரு மிடக்கு, அந்த ஒரு மிடர் பாலுக்காக அல்லாஹ் தாலா அந்த மனிதரை எழுப்பி அவருடைய கடைசி அந்த ஒரு சொட்டு பாலையும் குடிச்சு முடிச்சதுக்கு அப்புறம் தான் அவரோட உயிரை அல்லாஹ் தாலா கைப்பற்றியிருக்கான். நமக்குன்னு விதிக்கப்பட்டது எப்படியா இருந்தாலும் நம்மளுக்கு கிடைக்கும். இந்த துனியாவில் நம்ம வாழக்கூடிய வாழ்க்கை, நம்மளுக்கான ரிசக்கு எல்லாமே அல்லாஹ் தாலாவால் பல வருடங்களுக்கு முன்பே நிர்ணயிக்கப்பட்டது. இதுல இருந்து சிறிதளவு சிறிதளவு கூட நம்மளால கூட்டவும் முடியாது, குறைக்கவும் முடியாது. அதே மாதிரி நம்மளோட துவா நம்மளோட விதிகளை மாற்றக்கூடிய ஒரு வல்லமை படைத்த சக்தி யாருக்கு இருக்கு அப்படின்னா அது துவாவால மட்டும்தான். நம்முடைய உடல் ஆரோக்கியத்திற்கும் மறுமை வாழ்விற்கும் அதிக அதிகமாக துவா செய்வோமாக. ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வ பரகாத்துஹு.